தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 13. மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தின்னம் நினைக்கிலார் ஈசனை விண்ணளந்தான் தன்னை மேலெழுந்தார் இல்லை கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. விளக்கம்: மூவுலகையும் மூன்று அடிகளால் அளந்த திருமால், தாமரை மலரில் அமர்ந்த பிரம்மன் முதலிய அனைத்து தேவர்களும் இன்னமும் தங்களின் எண்ணத்தால் கூட அளக்க முடியாத சதாசிவ மூர்த்தியின் பெருமையை பற்றி எண்ணாமல் இருக்கின்றார்கள். அடிமுடி காண முடியாத சதாசிவ மூர்த்தியை அளந்து பார்த்தவர்கள் ஒருவரும் இல்லை. கண் பார்க்கக்கூடிய எதையும் கடந்து அளவிட முடியாமல் அனைத்தையும் தனக்குள் உள்ளடக்கி நிற்கின்றான். திருச்சிற்றம்பலம்.